நம்ம கேரளா மலைச்சரிவை தொடர்ந்து வந்து தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வரப்போற மழை காலங்கள் வந்து தமிழ்நாடு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் வந்து மக்கள் மத்தியில நிறையவே பேசப்பட்டுட்டு இருக்கு சார். ஸோ இப்போ வரப்போற மழைக்காலம் தமிழ்நாட்டுக்கு எப்படி சார் இருக்கும்?
இந்த மழை காலத்து இந்த தடவை மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சில இடத்துல எங்கன்னா ஒரு இடத்துல இல்லைன்னா நமக்கு இருக்கக்கூடிய இந்த குன்னூர் இல்லைன்னா வந்து இந்த கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவில் சில இடத்துல வந்து சில மலை சரிவுகளோ சில இடத்துல தான், ஆனால் ரொம்ப இல்லை, மக்கள் பாதிப்பான இடம் இல்லை, மற்ற இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் நிறைய இடத்துல லேண்ட்ஸ்லைடிங் ஆகும். ஃபஸ்ட் இயர் நம்ம ஜான்வரி படிக்க சொல்லியே முதலே சொன்னோம், லேண்ட்ஸ்லைடிங் நிறைய இருக்குது. ஸோ அது மாதிரியாக வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மழை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது அடுத்த மாதம் 9ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழைகள் இருக்கும். ஆனால் 10ஆம் மாதமே இந்த வாட்டி மழை வந்துடும். ஸோ கரெக்டான ஒரு இதுவாக இந்த 10ஆம் மாதமே அதிகமான மழைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி 14லேருந்து 21ஆம் தேதி இல்லைன்னா 26ஆம் தேதி வரைக்குமே, அதாவது அக்டோபர் இது பர்டிகுலர் டைமில் வந்து மழைகள் ரொம்ப அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஒன்று. தென் மாவட்டங்கள், தென்மேற்கு மாவட்டங்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்மேற்கு மாவட்டங்கள் முழுசுவாகவே உங்களுக்கு வந்து மழைகள் வரும். திருச்சி, திண்டிவனம், உங்களுக்கு இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த ஏரியா, அதாவது பெங்களூர் போகிற ரூட்டு, இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய இடம். அது இல்லாமல் இந்த பக்கம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தென்கிழக்கு மாவட்டங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள். அது மூலிமா சில பயிர்கள் சில இடத்துல கொஞ்சம் வந்து இதுவாகிறதுக்கு, நஷ்டமாகிறதுக்கோ அது மாதிரி அந்த சேதம் அடைறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கிறது, மக்கள் வந்து கவனமாக இருந்து பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் இந்த தடவை வந்து தண்ணி நல்லா இருக்கிறதுனால மகசூல் வந்து அதிகமாக விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக காய்கறிகளை நிறைய ப்ரிப்பேர் பண்ணுங்க. நிறைய காய்கறிகளை வழி பண்ணி பண்ணுறது இந்த மழையினால நமக்கு. ஆனால் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்கள், 2 மாவட்டங்களில் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். சென்னையில் சில இடத்துல பள்ளமான இடத்துல கவனமாக இருக்குது. ஆனால் பர்டிகுலராக 8ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 8ஆம் தேதியில் சில மழைகள் நமக்கு இருக்குது.
எப்பவும் போல் வரக்கூடிய ஒரு பெரிய மழைகள் இருக்குது. அந்த மழையை கவனமாக இருந்து அதுக்கான வழிகள் வந்து, ஆனால் அதுக்கு முன்கூட்டியே இந்த வாட்டி சுகாதாரங்கள் மேன்மைப்படுத்தும் வழி பண்ணணும். சுகாதார வழியில் எடுத்திங்கன்னா நமக்கு நோய் வரும். சில நோய்கள் வந்து எதிர்பார்க்காத நோய்கள், சில தொற்றுகள் ஒரு இடம் 1-2 இடத்துல நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் இந்த டெங்கு, இந்த மாதிரி வைரல் அது சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து நோய்கள் வந்து காப் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு வழி அந்த காப்பு மூலிமா சளி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியா வந்து நோய்கள் வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது. பர்டிகுலராக பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு வழிகள் இது ரொம்ப கவனமாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. உணவு வழிமுறைகள், இந்த உணவு வழிமுறைகளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுத்துக்கிறோமோ ஸ்ட்ரென்த்தான உணவுகள், நிறைய இந்த சூப் ஐட்டங்கள், அதாவது வெஜிடபிள் சூப்பில் வந்து நிறைய ஐட்டங்கள் எடுத்து அதை காய்ச்சி நல்லா குடிக்கிறது, நிலவேம்பு சம்மந்தப்பட்ட உணவுகள் இதை எடுத்துக்கிறது. சித்த மருத்துவத்தில் நிறைய இந்த திருவிழா சூரணம் இதெல்லாம் மக்கள் வந்து சுகர் இருக்கவங்க இந்த சம்மந்தப்பட்டவங்களாம் எடுத்துக்கிறது, வயிறு சம்மந்தப்பட்டவங்களாம் எடுத்துக்கிறது. இந்த நோயினால் அதையும் கொஞ்சம் பிரச்சனையாகி லங்ஸ் ப்ராப்ளம் வருது, வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வருது, ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஒரு ஏஜ் வந்ததை இந்த நோயை காட்டுற மாதிரி அதில் படுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மூலிமா ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறதுக்கான நிலமை, அந்த மாதிரி நிலைமைகள் இருக்க சொல்ல மக்கள் கொஞ்சம் கவனமாக இதை வந்து வழிமுறையாக எடுத்துக்கிறது. பர்டிகுலராக நோய் தொற்றுகள் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு இந்த வாட்டி வரக்கூடிய மழைகள். ஏன்னா இந்த கொசு பர்டிகுலராக வரக்கூடிய சில கொசுனால சில பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த கொசு நமக்கு வந்து ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி கொடுக்குற நிலமை. அப்போது அதை தடுக்கிறதுக்கான வழிமுறையும், அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு நாமேன்ற மாதிரியா வீட்லேயே நம்ம சுத்தம் பண்ணி வழி பண்ணிங்கன்னா தான் அது சுத்தமாக இருக்கும். தெருவோரங்களுக்கு வழிமுறைகள் சொல்லி இந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய குப்பைகள்லாம் கரெக்டான வழிமுறைகளை பண்ணி எந்தெந்த வழிமுறைகளை நம்ம எடுத்து செஞ்சோன்னா அது கண்டிப்பாக நல்லாயிடும். இந்த கவனம் இந்த பர்டிகுலர் 3 மாதம் இருங்க. டிசம்பர் 8ஆம் தேதி அதுக்குள்ளே ஒரு பெரிய மழை அங்கே இருக்குது. சென்னையில் ஒரு பெரிய பாதிப்புகள் வரலாம். ஆனால் அந்த பாதிப்புகள் வந்து குறையும். அதனால் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்றத சொல்கிறேன்.